ஓம் நம சிவாய.
நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த 2025 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவான் தற்போதுதான் ஒரு 7.5 பிணியிலிருந்து விடுதலை கொடுத்துருக்கார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு இப்போ அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்தில் அமர்ந்த ராகு 2ஆம் இடத்துக்கு இப்போ அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக இப்போ 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த ராகு கேது 8ஆம் இடத்துல அப்படியே ஒரு பிடி பிடிக்காங்க. 2ல் ராகு, 8ல் கேது, அப்படியே ஒரு லாக் பண்ணுறாங்க. இதனால் எதுவும் பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயம், ஒரு பதட்டம் கிரகங்கள் ரீதியாக மகராசி நேயர்களுக்கு தற்போது வரலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், உண்மையாகவே 7.5 வருஷம் நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடு, ரொம்ப பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. பயங்கரமான போராட்டம், பயங்கரமான மன அழுத்தம், கவலை, இன்னல்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. எம்டி ஆஃப் ப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக நான் தான் இருக்கேன், என்ன பண்ண போகிறேன், ஒன்றா என்னன்னா பண்ணிக்கோ அப்படிங்கிற நிலைமைக்கு கடந்த காலங்களில் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க அவ்வளோ தூரம் வந்துட்டீங்க.
ஆனால் இனிமே அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ டோட்டல் லாக்ஸ், பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இனிமேல் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இங்கிட்டு 7.5 வருஷமாக சனி பகவான் உங்களை வச்சு செஞ்சார். அதே போல் இந்த 1.5 வருஷமாக கேது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய அத்தனை விதமான சிந்தனைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், எதுக்கு எடுத்தாலும் மன அழுத்தம். யாரை யாரெல்லாம் ரியலாக உணர்வுபூர்வமாக புரிஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்களோ அத்தனை பேருமே அப்படியே உங்களுக்கு ரிபீட் கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஒரு ஆப்பு, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கவலை அப்படிங்கிறத கொடுத்து உங்களை லாக் பண்ணி அப்படியே உங்களை இறுக்க வச்சிட்டாங்க. நம்முடைய மகர ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராட்டம் இருந்துச்சு. வேலையை விட்டு வெளியே வந்துட்டேங்கிற நிலைமையெல்லாம் வந்துருச்சு. அவ்வளோ லாக்கு. கிட்டத்தட்ட இந்த 2024 பிப்ரவரியிலேருந்து 2025 பிறக்கிறதுக்கு முன்னாடியே திருவோண நட்சத்திரக்காரங்க இருக்கிற இடத்த விட்டு மாற வேண்டிய சூழ்நிலை, ஒரு மனசுக்கு பிடிச்சவங்க கூட தன்னை ஏமாற்றிட்டாங்களோங்கிற மன வருத்தங்கள், கவலைகள், அப்பா சொல்லவே முடியாது. இவ்வளோ பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனையை சொன்னால் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்புறம் எதிர்கால பலனை சொல்ல முடியாதுங்கிறக்காண்டி ஷார்ட் அண்ட் கான்செப்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இந்த நிலையிலெல்லாம் ஒரு மாற்றம் கிடைக்குமாங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கும். குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரே, சகட குருவாயிட்டாரே, இப்போ சகட குரு சங்கடங்களை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உண்மையாகவே அவர் 6ஆம் இடத்துக்கு போனது உங்களுக்கு நல்லது தான். 3ஆம் இடத்ததிபதி, அதாவது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போனது உங்களுக்கு சிறிது நல்லதே. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்களெல்லாம் அவர் பார்க்கறனால முன்னேற்றங்கள், சிறப்பான தன்மைகள். அதே போல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை வேற பார்க்கறனால தொழில் அங்கீகாரம் உண்டு. மகராசியாக இனிமேல் தான் புதுமையான தொழில்கள்லாம் பண்ணுவாங்க. எந்த தொழில் இருக்காங்களோ அந்த தொழிலை பலபடியும் புதுப்பிச்சு கொள்வாங்க. வேலை ஆட்களால் எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, அந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த ஏற்கனவே இருக்கிற தொழிலில் ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் முன்னேற்றம் உண்டு. ரொம்ப ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் உண்டு. கடன் சுமையிலிருந்து விடுதலை உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே உண்டுங்க. நீங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக கரெக்டாக உங்களுடைய வாழ்க்கையை இனிமேல் உங்களுக்காக வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களும் வெற்றி உண்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க, சரியா? எவ்வளோ கஷ்டத்தை ஒரு அன்புக்காண்டி எவ்வளோ கஷ்டங்களை, எவ்வளோ போராட்டங்களை, எவ்வளோ விஷயங்களை ஏமாந்துருப்பீங்க. இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கைங்கிறது எதிர்பார்த்த வாழ்க்கை அமைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 70% மகர ராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில் போராட்டத்தை தான் சந்திச்சிருப்பாங்க. அதை தாண்டி 30% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகமும் ஒரு காரணமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இனிமே உங்களுக்குரிய திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை இனிமே நல்லாயிருக்கும். ஏற்கனவே திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்திச்சிட்டோம், என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிறவே இல்லை, எனக்கும் என் கணவருக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு, அல்லது எனக்கும் என் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுற மகர ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இனிமே ஒற்றுமை ஏற்படும், இனிமே மகிழ்ச்சிகள் உண்டு. கவலைகளை மறந்து நிம்மதியான வாழ்க்கையில் வாழ்றையா, பரவாயில்ல, எங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த 7.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இயற்கை காற்று சுவாசத்தை சுவாசிக்கிறோம், ஒரு பரவசமான காற்று சுவாசத்தை சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் பலப்படும். மூன்றாம் இடத்தை சனி பகவான் போயிருக்காரே, எதுவும் பிரச்சனையா அப்படின்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் போனாலும் பிரச்சனை கிடையாது. அவர் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறது தான் பிரச்சனை. இப்போ அஞ்சாம் இடமும் உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய அப்பாவுக்கு உடல் நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷனை ரெடி பண்ணுங்கள். அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருதுன்னா விட்டு கொடுத்து போங்க. சரியா? பெரிய பிரச்சனை கிடையாது, சின்ன சின்ன பிரச்சனைகள். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடணும். நீங்கள் போய் அவர்கிட்ட போய் விவாதம் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு அதிகமான அழுத்தம் வரும். அவரும் உங்கள்கிட்ட கோபமாக பேசிடுவார். ஆனால் அப்பா உங்கள்கிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கிறவர் தான், இப்போ கோபமாக பேசுகிறாரு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. கவனம் செலுத்துங்கிறத விட உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்துனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வேலையில் இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்கன்னா வேலையில் இடமாற்றத்தை கிரகங்கள் கொடுக்கின்றன. சரியான முறையில் கரெக்டான செயல்பாடுகளை செஞ்சு நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த 7.5 வருஷத்தில் என்ன கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அனைத்து விதமான விஷயங்களும் கிடைக்கும் என்பதை நிதர்சனமாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். கும்ப ராசி நேயர்களுக்கு சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் குரு பகவான் கொடுக்க போகின்ற மாற்றங்கள் என்ன சார்? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி நேயர்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள், போராட்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார், பாதசனியாக போயிருக்கார். சனி பகவான் பாதசனியாக இருப்பது ஓரளவுக்கு ஒரு மாற்றம் உண்டு, ஒரு சிறப்பான விஷயம் உண்டு, மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கார். இதுவே சிறப்பு சார். ஏன்னா மொதல் விஷயம், கும்பராசினியர்கள் எப்பவுமே தன்னுடைய பிரச்சனையை விட மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு அதிகம் செயல்படுவாங்க. கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே தனக்குள்ள ஏதோ ஒரு பெரிய வெயிட்டை கொடுத்துருக்காங்க, தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. என்னை நம்பி கொடுத்துட்டாங்கல்ல, அவன் என்னை நம்பியில் இருக்கான், நான் என்ன செய்ய முடியும், அவனுக்காண்டி நான் கொஞ்சம் கொஞ்சம் டயத்தை என் டயத்தை செலவழிச்சு தானே ஆகணும், என்னுடைய வேலை கூட எனக்கு முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய செயல்பாடு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இதனாலேயே நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பிரச்சனைனா சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. எப்போ தான் நிம்மதியாக இருப்போம்? இந்த 2.5 வருஷமாக போராட்டம், ஏற்கனவே கடந்த 2.5 வருஷமாக போராட்டம், 5 வருஷமாக அசால்ட்டாக போராடி சமாளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இனிமேலாவது நிம்மதியாக இருப்போமா அப்படின்னு நீங்கள் கேள்வி வச்சிங்கன்னா உண்மையாக நிம்மதியாக இருப்பீங்க. ராசிக்குள்ளே இப்போ ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு டைரெக்டாக 7ஆம் இடத்துல கேது. அப்போ கும்ப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7.5 லாக்கு அப்படிங்கிறத கொடுத்துட்டார். 2.5 வருஷத்துலேயே அவர் 7.5 கொடுத்துட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா அவர் ராசியில் அமர்ந்து உங்களுடைய நட்பு நிறையா பிரச்சனையை சந்திச்சிருக்கும். உங்கள் நண்பருக்கும் உங்களுக்கு நிறைய டாமினேஷன். பார்ட்னர்ஷிப் பண்ணிங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் பிளாஃப், நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்து பண்ண வச்சேன், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணேன், கடைசியில் எனக்கு வந்து நட்ட கணக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த பிரச்சனை அந்தளவுக்கு ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நண்பன் சொல்லி வீட்டுக்குள்ளே விட்டேன், அந்த நண்பன் செஞ்ச செயல்கள் எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு, என் வீடே விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அப்படிலாம் சில நேரங்களில் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்படியே தூக்கி ஓரம் கட்டுங்க. ரிலாக்ஸ், சூப்பர், பெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு கிரகங்கள் சனி பகவான் மூலமாகவும் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுக்கு குரு பகவான் மூலமாக சூப்பராக கொடுக்க போகிறார். இப்போ 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாரே, எப்படி கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பார்ட்னர் உங்களை இனிமேல் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓகேவா? அட்லீஸ்ட் உங்கள் பார்ட்னர் இனிமேல் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. உங்கள் இவ்வளோ நாளாக எவ்வளோ சிக்கல்களை சந்திச்சிங்களோ அந்த சிக்கல் வெளியே வருவீங்க. வேகம் குறையும். சரியா? அதே போல் நீங்கள் நினைக்கிற நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு புதிய தொழிலை துவங்கி வைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்க போகிறார். புதிய தொழில் துவங்குவீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய அப்பாவழி உறவு மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். உங்களோட லாபம் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த பணம் வரவே மாட்டேங்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த பணம் வரும். அதே போல் நம்மளுடைய கும்பராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சியானதே பல அரசாங்க அதிகாரிகளுக்கு கும்பராசியில் இடமாற்றம் கிடைச்சிருக்கும். இன்னொரு ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். நம்பினேன், உயிருக்கு உயிராக நேசித்தேன், உண்மையாக நேசித்தேன், என்னுடைய வாழ்க்கையில் இவங்க தான் என் உலகம்னு நினச்சிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குள்ளே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை என்னை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்காங்க அப்படின்னு ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது என்றால், உறுதியாக கிரக ரீதியாக உங்களை புரியாமல் உங்களிடம் நடித்தவர்களும் சரி, அல்லது உங்களை ரொம்ப புரிஞ்சிட்டு உங்களை விட்டுட்டு போனவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு தக்க பாடத்தை புகட்டி நீங்கள் உண்மையானவர், நீங்கள் உண்மையான பெண், உண்மையான ஒரு சகோதர சகோதரி என்பதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ குரு பார்வை மூலமாக ஒரு அழுக்கு சட்டையை போட்டுட்டு கூட நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க கடந்த காலங்களில். இப்போ குரு பார்வை இருக்கனால மங்களகரமான சட்டை போடுவீங்க, மங்களகரமான உங்களுடைய ஆடைகள் நல்லாயிருக்கும். நீங்கள் கெட்ட ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ சிறப்படையும். நீங்கள் சேலை கட்டினாலும் அழகாக இருப்பீங்க, சுடிதார் போட்டாலும் அழகாக இருப்பீங்கிறது உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய காதலரோ உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தோற்றம் இருக்கும் என்பது உண்மை. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையை உயிரை கொடுத்து வேலை பார்த்து கூட அந்த இடத்துல அங்கீகாரம் இல்லைன்னு வருத்தப்பட்டு பார்த்தீங்களா, அந்த வருத்தம் வெளியே போயிடும். உங்களுக்கான அங்கீகாரத்தை இனிமேல் நீங்கள் உறுதியாக அடைவீங்க. நீங்கள் ஒரு குடும்பத்தில் முக்கிய புள்ளியாக இருப்பீங்க. இந்த ஒரு வருஷமாக உங்களை ஓரம் கட்டியிருப்பாங்க. அப்போ அவ்வளோ டிப்ரெஷன் இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் சந்திச்சிருப்பீங்க. ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் வந்து பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் உண்டு. கடன் சுமையிலிருந்து முன்னேற்றம் உண்டு. கடன் அடைச்சிருவீங்க. கடன் எப்படா அடைப்போங்கிற கவலையில் இருந்த கும்பராசினியர்களுக்கு கடனை அடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன.
ரெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை உணர்வுபூர்வமான விஷயங்களை செயல்படுத்த போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரே ஒரு விஷயந்தான், யாராவது உங்களை ஆசை வார்த்தை கூறி அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், இல்லை இது போனால் அது கிடச்சிரும் அது போனால் இது கிடச்சிரும்னு சொல்லி கூப்பிட்டு போனால் மட்டும் தயவுசெய்து அவங்க கூட சேர்ந்து பயணிச்சிடாதீங்க. அரசாங்கத்துக்கோ அல்லது உங்களுடைய உடன் இருப்பவர்களுக்கோ புறமான விஷயங்கள் எதுவுமே நம்முடைய கும்பராசினியர்கள் செய்யவே கூடாது என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ கரெக்டான விஷயங்களை பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா கும்பராசி இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கனால, ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கனால ஒரே ஒரு வழிபாடை கரெக்டாக பின்பற்றுங்க. காளியம்மன் வழிபாடு, பத்ரகாளியம்மனாக இருந்தாலும் சரி காளியம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். மீன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானோ ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். 7ஆம் இடத்திலிருந்த கேது பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ராசியிலிருந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு ஜென்ம சனியாக அமர்ந்து சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், குரு பகவான் என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார், நம்முடைய கேது பகவான் என்ன தடைகளை நீக்கி வெற்றியை கொடுக்க போகிறார், ராகு என்ன விஷயங்களை அள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன பார்த்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ராகு பகவான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை 1.5 வருஷமாக சுத்த விட்டார், சுத்த விட்டார், பயங்கரமாக சுத்த விட்டார். எந்த விஷயத்தையுமே நினைச்ச மாதிரி முடிச்சு காட்டினேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. உண்மையான உறவு என் கூட இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. எந்த பக்கம் போனாலும் கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட இருப்பவங்களால் பிரச்சனை. ஏன் நான் இவ்வளோ நாளாக எதிரி எங்கேயோ இருந்தா நினச்சேன், என் கூடவே இருந்தாங்கிறத இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த 1.5 வருஷத்தில் உங்களை அவ்வளோ லாக் பண்ணிட்டாங்க. மீனராசிக்காரங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ போராட்டங்கள். இதெல்லாம் கடந்த காலங்கள் நடந்துச்சுல. ஏங்க வண்டி வாகனங்களை நீங்கள் கரெக்டாக போய், நீங்கள் பர்ஃபெக்டாக போய் கடைசியில் டேனிங்கில் வந்தவன் அடிச்சு விட்டு போயிட்டான்ல. காலில் அடி, கையில் அடி, அடி பாதம் வலி, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிங்க. மனசு ஒருநிலைப்பட முடியாத அளவுக்கு போராட்டம்.
நிம்மதியை தூங்கி பல நாள் ஆச்சுங்க அப்படிங்கிற மாதிரி கடந்த காலங்களில் உங்களுக்கு கிரகங்கள் நிறைய மன அழுத்தத்தை கொடுத்துருச்சு. ஸோ ஆனால் என்னென்னா, இங்கே ஒரே ஒரு விஷயந்தான், சனி பகவான் ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். இருக்கட்டுமே, சனி பகவான் ராசியில் தான் அமர்ந்திருக்கிறார். உங்களை பக்குவப்படுத்த போகிறார், கஷ்டப்படுத்த போகிறது கிடையாது. ரெண்டுமே பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் வரப்போகுது. ஏன்னா பொருளாதாரம் எங்கெங்கெல்லாம் லாக் ஆயிருந்துச்சோ அந்த லாக்கில் ரிலீஸ் ஆக போகுது. குடும்ப ஒற்றுமையாக போகுது. இவனால் உங்களை விட்டு பிரிஞ்சு போன உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எந்த உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. இல்லை உங்களை மதிக்கலை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் யாரெல்லாம் நினச்சிங்களோ இனிமே அவங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிடுவாங்க. பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனை வெளியே போக போகுது, பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது. ஸோ இன்னொரு விஷயம், 4ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். 4ல் குரு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாட்களாக ஒரு தொழில் செஞ்சிட மாட்டோமா அல்லது தொழிலில் வெற்றி பெற்ற மாட்டோமாங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா குருவின் பார்வை மூலமாக, அதாவது உங்கள் ராசியின் அதிபதியே குரு தான், அப்போ அந்த குருவின் பார்வை மூலமாக உறுதியாக புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிருக்கீங்கன்னா அந்த தொழிலை அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எப்படி உறுதியாக உண்டுன்னு சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசியில் அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது சனி பகவான் மட்டும் பார்த்தனால ஏற்கனவே தொழில் பண்ணியிருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஜனவரி அண்டு பிப்ரவரி எண்டுக்கு அப்புறமே நிறைய பிரச்சனை, தொழிலில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லாமல் இருந்த நிலை வந்துச்சு. ஸோ அந்த நிலையை மாற்றியமைக்க குருவின் பார்வை இப்போ கிடைக்கப்பட்டதுனால் உறுதியாக தொழிலை விட்டுட்டு போயிடலாமா நினச்சவங்க கூட தொழிலை இனிமேல் ஸ்டாண்டர்டாக எடுத்து நடத்துவீங்க. உங்களுடைய தொழிலுடைய அங்கீகாரம் இனிமேல் கிடைக்க போகுது. அப்பாடி தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டா போதும் அப்பா, நான் நிம்மதியாக இருப்பேன். உண்மையே நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் வெற்றி, பொருளாதாரத்தில் வெற்றி, புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு, படிப்புக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, படிப்பை தவிர்த்து வேறு எதுக்காக கடன் வாங்கினா மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உங்களுடைய குழந்தை படிப்புக்காக நீங்கள் பணம் வாங்கலாம், கடன் வாங்கலாம், பேங்கில் லோன் வாங்கலாம், உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சக மிக முக்கியமான உறவுகளுக்காக கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிருவீங்க.
உங்களுடைய வீடு மனை கட்டுவதற்காக வாங்கினீங்கன்னா மாட்ட மாட்டீங்க. ஒரு மிகப்பெரிய சொத்து வாங்குறதுக்காக, இடம் வாங்குறதுக்காண்டி வாங்கினீங்கன்னா மாட்ட மாட்டீங்க. இதுதான் உண்மை. அதை தவிர்த்து அவனுக்கு உதவி செஞ்சேன், இவனுக்கு உதவி செஞ்சேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸு, அவருக்காக நான் ஜாமீன் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க உங்களை. ஏன்னா நண்பர் உண்மையான நண்பராக இருக்கலாம், பாசக்கார நண்பராக இருக்கலாம், உங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய தோழியாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த கையெழுத்து போட்ட மறு நிமிஷம் உங்களுக்கு லாக் ஏற்பட்டுரும், நீங்கள் மாட்டிக்கிருவீங்க. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது மிகப்பெரிய முக்கியமான விஷயம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கன்னி ராசியை உங்கள் ராசியில் வந்த சனி பகவான் பார்க்கார். அப்போ உங்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஏதாவது விவாதங்கள் வருதுன்னா வெளிநபர்கிட்ட சொல்லாமல் நீங்களே உட்காந்து பொறுமையாக பேசிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, வெற்றி உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் நல்ல விதமான செயல்பாடுகளை நீங்கள் உறுதியாக பெறக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து பார்ப்பதனால உங்களை விட வயது குறைந்த, உங்களை விட கொஞ்சம் பொருளாதாரத்திலேயோ அல்லது வயதிலேயோ குறைஞ்சவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாம். அப்படி உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அப்போ நிதானமாக செயல்பட வேண்டும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குற நம்மளுடைய சக நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நிதானமாக இருங்க. ஐடி துறையில் வேலை பார்க்கும்போது இப்போ இந்த காலகட்டம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ நாட்களாக எது கிடைக்கலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இனிமேல் கிடைக்க போகுது, மாற்றங்களை கொடுக்க போகுது. வெளிநாடு பயணங்கள் உண்டு, வெற்றிகரமான சூழ்நிலை உண்டு, இல்லற வாழ்க்கை சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. மகத்துவமாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிடுமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் 20% தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் 70% நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ 20% இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.